Hi friends, hi viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலை ரொம்ப ரொம்ப எளிமையான முறையில் செய்யக்கூடிய வெயிலுக்கு இதமான மோர் குழம்பு எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த மோர் குழம்போட காரசாரமான ஊறுகாய் மிளகாவும் கடலைப்பருப்பு வடையோடையும் சேர்த்து சாப்பிடும்போது ரொம்பவே சுவையாக இருக்கும். தட்டில் ஒரு பருக்கு கூட இல்லாமல் அப்படியே சாப்பிட்டுடுவாங்க. வாங்க எப்படி ரெடி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே பார்க்கலாம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு நினைக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி இந்த ரெசிபி ரெடி பண்ணுறதுக்கு ஒரு சின்ன சைஸில் சவ் சவ் எடுத்திருக்கேன். கண்டிப்பாக நீர் காய்கறி சேர்க்கும்போது மோர் குழம்பு ரொம்பவே சுவையாக இருக்கும். சவ் சவ் மேலே இருக்க இந்த தோலெல்லாம் எடுத்துடலாம். தோலெல்லாம் சீவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி இதில் இருக்க விதையை எடுத்துருங்க. விதையை எடுத்துகிட்டு இந்த சைடில் இருக்க இந்த தோலெல்லாம் சீவி எடுத்துடலாம். தோலெல்லாம் சீவி எடுத்துகிட்டு இந்த மாதிரி நான் ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் எடுத்துக்கோங்க. எந்த கடாயில் மோர் குழம்பு செய்ய போகிறீங்களோ அதே கடாயில் கட் பண்ணி வச்சுருக்க சவுச்சவை சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு டம்ளர் போல் தண்ணி சேர்த்துக்கோங்க. காய்கறி முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூனுக்கும் கம்மியாக மஞ்சள் தூள் இதோட சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் எதுக்காக சேர்க்குறோன்னா அந்த சவுச்சவோட பச்சை நிறம் கொஞ்சம் கூட மாறாமல் இருக்கும். நீங்கள் மோர் குழம்பு செஞ்ச பிறகு பாருங்கள், அதோட பச்சை நிறம் கொஞ்சம் கூட மாறாத மாதிரி இருக்கும். இப்போ ஒரு எட்டு நிமிஷம் போல் இது நல்லா வேகட்டும். இதுக்கு இடையில் ஒரு மிக்சி ஜாரில் ஊற வச்ச கடலைப்பருப்பு ஒரு டீஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு கால் கப் அளவுக்கு துருகுன தேங்காய் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு அரை கப் மட்டும் தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை நல்லா அரைச்சி எடுத்தாச்சு, பார்த்திங்கன்னா தெரியும். அடுத்து ஒரு நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு நான் நல்லா கெட்டி தயிர் எடுத்து வச்சுருக்கேன். நான் வீட்டிலே ரெடி பண்ண கெட்டி தயிர் தான் எடுத்திருக்கேன். இப்போ இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இது மேல் பக்கம்லாம் பார்த்திங்கன்னா வெண்ணெய் நல்லா படிஞ்சிருக்கும். அதனால் இதை நல்லா கடைஞ்சி எடுத்துக்கலாம். எந்த கப்பில் தயிர் எடுத்தோமோ அதே கப்பில் அதே அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இதை நல்லா இந்த மாதிரி விஸ்கு இல்லைன்னா மோர் கடையிற மத்து வச்சு நல்லா கடைஞ்சி எடுத்துக்கோங்க. இது சரியாக கடையாமல் சேர்த்திங்கன்னா மோர் குழம்புல அங்கங்கே திரி திரியாக தெரிகிற மாதிரி இருக்கும், பார்க்க நல்லா இல்லாத மாதிரி இருக்கும். அதனால் இது ஒரு க்ரீமி பதத்துக்கு இந்த மாதிரி விஸ்கு வச்சு கடைஞ்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா க்ரீமியாக இருக்கணும். இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ ஒரு எட்டு நிமிஷம் போல் நல்லா வெந்திருக்கு சவ் சவ். இது நல்லா வெந்துருச்சான்னு செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா மோர் குழம்பு நம்ம ரொம்ப நேரம் வேக வைக்க மாட்டோம். அதனால் காய்கறிகள்லாம் ஆரம்பத்திலே வெந்துருச்சான்னு செக் பண்ணிக்கோங்க.
இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் விழுதோடு சேர்த்துக்கலாம். கூடவே மிக்சி ஜாரில் ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து அலசிட்டு சேர்த்துக்கோங்க. இது ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு கண்டிப்பாக ஸ்டவ்வை இந்த ஸ்டேஜில் மிதமான தீயில வச்சுட்டு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு கொதிக்க வச்சுக்கோங்க. கண்டிப்பாக ஸ்டவ் ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா அடிப்பிடிக்க வாய்ப்பு இருக்குது. கூடவே மோர் குழம்பு கலர்ஃபுல்லாக தெரியறதுக்காக கால் கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு அரை டீஸ்பூன் போல் சேர்த்துக்கிறேன். இப்போ இது ஒரு முறை கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வை மிதமான தீயில வச்சுட்டு ரெண்டு மூணு நிமிஷம் போல் நல்லா கொதிக்கட்டும். இது கொதிச்சிட்ருக்கும்போதே ஸ்டவ் ஆன் பண்ணி தாளிப்பு கடாயை சூடு பண்ணிக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம்பருப்பு, காரத்துக்காக ஒரு நாலஞ்சு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு பொடியாக நறுக்குன வெங்காயம் சேர்த்துக்கலாம். நீங்கள் சின்ன வெங்காயம் இருந்தாலும் சேர்த்துக்கோங்க, நான் பெரிய வெங்காயம் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வெங்காயம் சேர்க்காமலும் செய்யலாம். மோர் குழம்பு ரொம்பவே சுவையாக இருக்கும். ஏன்னா ஒரு சில பேருக்கு வெங்காயம் அங்கங்கே கடிபடும் போது பிடிக்காத மாதிரி இருக்கும். அதனால் வெங்காயம் சேர்க்காமலும் செய்யலாம். இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதங்கியிருக்கு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ கொதிச்சிட்ருக்க மோர் குழம்போட இதை நம்ம சேர்த்துக்கலாம். பார்த்திங்கன்னா தெரியும், இது நல்லா கெட்டிப்பட்டு வந்திருக்கு. கண்டிப்பாக ஸ்டவ் ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா அடிப்பிடிக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் மிதமான தீயில ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கொதிக்க வச்சுட்டு இப்போது தாளிப்பை சேர்த்துக்கலாம். தாளிப்பை சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மோரை இதோட சேர்த்துக்கலாம். மோர் சேர்க்கும்போது கண்டிப்பாக ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. சில நேரங்களில் மோர் நல்லா திரிஞ்சு போக வாய்ப்பு இருக்குது. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம கடைஞ்சி வச்சுருக்க மோரை சேர்த்துக்கலாம். இது நல்லா கெட்டியாக அந்த மாதிரி இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா ஒரு க்ரீமி பதத்துக்கு மோர் குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மோர் சேர்த்த பிறகு குழம்பு கொதிக்க வைக்கணும்னு அவசியம் கிடையாது. அவ்வளவுதான், மோர் குழம்பு சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. ரொம்பவும் கெட்டியாக இருந்தாலும் மோர் குழம்பு சாப்பிடும்போது அடைக்கிற மாதிரி இருக்கும். அதனால் இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணியாக க்ரீமி பதத்துக்கு ரெடி பண்ணிக்கோங்க. பொடியாக நறுக்குன கொத்தமல்லி இலைகள் சேர்த்துக்கோங்க. அவ்வளவுதான், ரொம்ப எளிமையான முறையில் மோர் குழம்பு ரெடி பண்ணியாச்சு. நம்ம சேர்த்துருக்க சவுச்சவும் பார்த்திங்கன்னா அதோட பச்சை நிறம் கொஞ்சம் கூட மாறாமல் இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Bye friends.